வணக்கங்க. உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க, எப்படி சொல்லி கொடுத்தேன், அதெல்லாம் சொல்லுங்கள்.
என் பேர் செபஸ்டின், கேகே நகர்லேருந்து வரேன்.
ம். ஆ.
எங்கள் வீட்டில் சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே யூடியூப்பில் போட்டிருக்காங்க, இங்கே போய் வந்து கற்றுக் கொடுங்க, கற்றுக்குங்க, ஆட்டோலாம் எதுக்கு நம்ம காசு கொடுத்து கற்றுக்கணும் அப்படின்னு நான் யோசனை பண்ணேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அங்கே போய் வந்து ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு 2 நாள் ஓட்ட கற்றுக்கணும். எல்லாமே ஒரே நேரத்தில் பண்ணுறதுக்கு எனக்கு மைண்டு ஸ்ட்ரக் ஆயிடுச்சு.
ஆ.
அப்புறமேட்டுக்கு எங்கள் ஒய்ஃபு சொன்னதை நான் கேட்டேன். அப்புறம் வந்து சார்கிட்ட வந்தோடனே எல்லாமே ஒவ்வொன்றா வந்து சொல்லி கொடுத்தாரு. ஃப்ரீயாக இருந்தது, நல்லா ஓட்ட கற்றுக்க முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உள்ளுக்கு ஸ்டேரிங் ரெடி ஆகணும்னு சொல்லி கொடுத்தாங்க ஃபஸ்ட்டு பாடமே. அந்த இதில் வந்து எனக்கு ஸ்டேரிங் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வந்து ஆக்ட் பண்ணிகிட்டே வந்தாங்க. இந்த 5வது நாள் வந்து ஃபுல்லாக நான் மட்டும்தான் ஓட்டினேன். பயம் இல்லாமல் போச்சு, பதட்டம் இல்லை. அதுக்கு வந்து சாருக்கு தான் நன்றி சொல்லணும். கடவுளாக பார்த்து ஒரு மனிதன் மூலியமாக தான் ஒரு உதவி செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடவுளாக எனக்கு வந்து கிடச்ச ஒரு இந்த ட்ரெயினர் சாரு. அதனால் வந்து நீங்கள் ஒரு தொழிலை எடுக்கும்போது ட்ரெயினர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் இதில் கற்றுக்கிட்டேன். ஒரு தொழிலை எடுக்கிறோன்னா நம்மளை நம்பி 2 பேர் வருவாங்க, அவங்களோட பாதுகாப்பு முக்கியம், அதே நேரத்தில் நம்ம பாதுகாப்பு முக்கியம். இதெல்லாம் பாதுகாப்பாக நம்ம வந்து ஒரு வண்டியை இயக்கணுன்னாக்க ட்ரெயினர் போய் கற்றுக்கிட்டாதான் அது வேல்யூபிள் உங்களுக்கு. அப்போ தான் வந்து பலன் கொடுக்கும். ஏன்னாக்கா குரு எந்த ஒரு தொழிலுக்குமே ஒரு குருன்றது வந்து முக்கியம். அந்த மாதிரி வந்து ஒரு குருவுக்கு ஒரு தட்சணை வந்து வச்சாதான் அந்த தொழிலில் நமக்கு முன்னேற்றம் வரும். அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச குரு இவங்க. ரொம்ப நன்றி.
ஆமாங்க, ரொம்ப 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 நன்றி. இப்போ அந்த பயம்லாம் போயிடுச்சு இல்லைங்களா? தெளிவாக ஓட்டிடுறீங்களா? ஆட்டோ பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
கண்டிப்பாக தெளிவாக போயிடுச்சு. எந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து எப்படி இழுக்கும், எந்த இடத்துல வந்து வந்து 2 வீலையும் ஒன்றா ஓட்டணும், மேடுனா மேடுலேயே போகணும், பள்ளம்னா பள்ளத்தில் 2 வீலும் போகணும். இது ரோட்டில் ஒரு ஒன் வே ரோட்டில் 2 டூ வே ஒரே ரோட்டில் 2 வாகனமும் வர, எதிர்புறமும் இப்போ இந்த பக்கமும் போகிற வாகனமும் வர சைடில் வந்து ஒரு பக்கம் இழுக்கும், அது வந்து பார்த்து நம்ம ஓட்டணும் அப்படின்னு சில நிறையா விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க.
ம்.
அதாவது வந்து சிட்டியில் கூட வந்து அந்த அளவுக்கு கற்றுருக்க முடியாது. இது கிராமத்து சைட்லேயும் ஓட்டலாம், சிட்டி சைடில் டிராஃபிக்லேயும் நீங்கள் வந்து ஓட்டலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி எல்லாமே கலவையாக வந்து இந்த இடத்துல கற்றுக் கொடுத்தாங்க.
ஓகே. எல்லாமே மிக்சிங் ஆகி நீங்கள் அவரை யாருன்னா கேட்டால் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக யார் கேட்டாலுமே இந்த இடத்துக்கு போங்க, அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தனியாக ஓட்டுறதுக்கு 100% வந்து உத்தரவாதம் அப்படின்னு வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் என்கிட்ட கேட்குறவங்கள்ட்ட ஒரு 100 பேர்கிட்டனாலும் சொல்லுவேன்.
சரிங்க சரிங்க.
பார்க்குறவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒருத்தவங்களை இந்த மாதிரி ட்ரெயினர்கிட்ட கற்றுக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இவங்கள்ட்ட கற்றுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது.
ம் சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும்னு என் சார்பாகவும் சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you sir.
Okay okay okay. ஐயா வந்து கேட்ரிங்கில் இருந்தார். கேட்ரிங் தொழில், கேட்ரிங் தானேங்க?
கேட்ரிங் தான், சந்தோஷ் கேட்ரிங் வச்சுருக்கேன்.
சந்தோஷ் கேட்ரிங்கு, கேகே நகர் தானே சொன்னீங்க?
கேகே நகர் தான்.
சரிங்க. நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, சரௌண்டிங்கில் இருக்கீங்க, யாருக்குன்னா கேட்ரிங் தேவைனாலும் ஐயாவுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். வெஜ்ஜு மட்டும் பண்ணுறாங்க? வெஜ்ஜு தானே?
வெஜ்ஜு மட்டும்தான்.
வெஜ்ஜு மட்டும் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் வந்து ஆட்டோ தொழிலில் வந்து இறங்குறாரு. உங்களுக்கு நல்லபடியாக வெஜ்ஜு வந்து சமையலும் பண்ணி கொடுப்பார், நல்லா சூப்பராக பண்ணி கொடுப்பாரு. சொல்லிடுங்க உங்கள் பேர், அந்த கேட்ரிங்.
அதாவது சந்தோஷ் கேட்ரிங்கு நான் குவாலிட்டி நல்லா நீங்கள் உங்கள் சொந்தக்காரவங்க ஊர்லேருந்து வந்தவங்க கை கொடுத்துட்டு போவாங்க. அந்தளவுக்கு நம்ம குவாலிட்டி தான் மெயினாக பண்ணுறோம். பண காசுக்கு நமக்கு இல்லை.
ஓகே ஓகே.
இன்றைக்கி வந்து கற்றுக்கிட்டவங்கெல்லாம் வந்து சரியாக கற்றுக்காமையே வந்து ஒரு தொழிலை பண்ணி கெட்ட பேர் ஆக்கிட்டாங்க.
ம்
அதனால் வந்து எனக்கு வந்து கொரோனாவுக்கு அப்புறம் என்னோடய தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அதனால் பேலன்ஸ் பண்ணுறதுக்காண்டி தான் நான் இந்த ஆட்டோ தொழிலை வந்து தேர்ந்தெடுத்தேன்.
ஓகே.
ஐயாவும் வந்து நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்.
சரிங்க சரிங்க.
அதேமாரி நீங்கள் கேட்ரிங் வந்தீங்கன்னாக்கா அது குவாலிட்டினா குவாலிட்டி தான். அதுக்கு
நம்ம சேனல் பார்க்குறோம் எல்லாம் மிடில் கிளாஸ் தான். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தரமாக கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கும் சேர்த்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். சரி, ஓகே ஓகேங்க, தேங்க்யூங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
அதே தான் எடுங்க எடுங்க.
ஆ.
ஓகே போதும், அவ்வளோதான். வீட்டில் வாங்க. அவ்வளோதாங்க, சூப்பருங்க.